வணக்கம். ஜோதிடத்தில் இந்த யோகக்காரகன் அல்லது யோகக்காரக கிரகம் அப்படின்னு சில லக்னங்களுக்கு இருக்குங்க. அதாவது ஒரு 6 லக்னங்களுக்கு தான் இந்த யோகக்காரக கிரகம்னு அமையப்பெறும். அதாவது ஒரே கிரகம் கேந்திரத்தையும் திரிகோணத்தையும் ஆளுமை செய்தால், அதாவது கேந்திராதிபதி திரிகோணாதிபதியாக எந்த கிரகம் ஒரு லக்னத்துக்கு வருகுதோ அதுதான் யோகக்காரக கிரகம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஒரு கிரகம் அந்த ஜாதகர் அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக இருந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த தசாபுத்தி குறிப்பிட்ட வாலிப வயது காலங்களில் ஒரு 30 to 60 வயதுக்குள் நடந்தால் நல்லா இருக்கும். ப்ரொவைடட் அந்த கிரகம் கெடாமல் இருக்கணும். நீச்சமோ பகை வீட்டிலோ இருக்கக்கூடாது, நன்றாக இருக்க வேண்டும். உச்சமோ ஆட்சியோ இல்லை நட்பு வீட்டில் இருக்க வேண்டும். நவாம்சத்தில் போய் நீச்சமாக இருக்கக்கூடாது. நவாம்ச கட்டத்திலும் உச்சமாகி இருப்பதோ நட்பு அம்சத்தில் இருந்தால் நல்ல யோகத்தை தரும். அப்போது இது வந்து ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான், அதை வந்து கடக லக்னத்தும் மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான், துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான், மகரம் மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த 6 லக்னத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் பாதகாதிபதியாகவும் வருவார். அதே மாதிரி கும்ப லக்னத்தில் பிறந்த சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் வருவார். அப்போ யோகா எவ்வளோ ரேருன்னு பார்த்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.